Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகினி பயங்கர சந்தோஷமாக போயிட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வரணும்னு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஆசிரமத்தில் வெண்ணிலா வந்து இருக்கிறதுல பசுபதி, அஜய் ரெண்டு பேருமே போயிட்டு என்னாச்சு இங்கே வெண்ணிலான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக தேடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருக்காங்க. அவங்க வர 10 நாள் ஆகுன்னு சொல்கிறாங்க வார்டனெல்லாம். உடனே ராகினி வந்து பசுபதி கிட்ட கோவப்படுறாங்க. அப்பா, நான் நேத்தே வந்து கூட்டிகிட்டு போகிடலான்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் தான் விடலை. இப்போ பாருங்க, அவ எங்கே போயிருக்கான்னு கூட தெரியல, இல்லை எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்கன்னு அதை தெரியுமான்னு சொல்லிட்டு அங்கே ஆசிரமத்தில் இருக்க வார்டன் கிட்டே கேட்குறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அதை சொல்லவும் கூடாது, 10 நாள் கழிச்சு அவங்க வருவாங்க, அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ ராகினி பயங்கர கோபத்துலையும் குழப்பத்திலையும் இருக்காங்க. நான் சொல்லிட்டே இருந்தேன், என் பேச்சை யாராவது கேட்டிங்களா? கடைசியில் இப்போ கை கெட்டினது வாய் கெட்டாத மாதிரி ஆயிடுச்சுன்றாங்க. உடனே அஜய் வந்து, இங்கே பாரு ராகினி, நீ என்ன சொன்ன? வெண்ணிலாவை கண்டுபிடிக்கணும்னு சொன்ன, அதுக்கான முயற்சி எடுத்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இதே ஹாஸ்டலுக்கு தான் அவங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ 10 நாள் தானே, இவ்வளோ நாள் வெயிட் பண்ண உன்னால 10 நாள் வெயிட் பண்ண முடியாதுன்றாங்க. முட்டாள் அஜய், நீ முட்டாளா? ஒவ்வொரு நாளும் அவ சந்தோஷமா இருக்கிறத பார்க்க முடியாம எந்த அளவுக்கு வலியும் வேதனையில இருக்கேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும்போது இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, என்ன ஆனாலும் சரி வெண்ணிலா எங்க இருக்காலோ அவளை அங்கிருந்தே கூட்டிட்டு வர்றது தான் நம்மளுடைய பிளான்னு சொல்லிட்டு ராகினி அதிரடியா ஒரு பிளான் போடுறாங்க. ராகினி போட்ட பிளான் நடக்குமா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.